வால்பாறையில் புனித லூக்கா ஆலயம் பங்கு திருவிழா. கோவை மாவட்டம் வால்பாறை கூட்டுறவு காலனியில் அமைக்கப்பட்டுள்ள புனித லூக்கா ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாகும். வரம் தேடி வருபவர்களை கைவிடாது பாதுகாவலராக கவி சேகவருமான புனித லுக்கா, நோயிலிருந்து விடுதலை அளிப்பவருமான புனித ஜெபஸ்டியர் மற்றும் அன்னை ஆரோக்கிய மாதாவின் தேர் திருவிழாவில் வால்பாறையில் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தேர் பவனியில் ஜெபஸ்டியார் மற்றும் அன்னை ஆரோக்கிய மாதாவின் திருவுருவ படத்தை மக்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும் வகையில் குமரன் ரோடு, ஸ்டான்மோர் சந்திப்பு, பழைய பேருந்து நிலையம் வழியாக கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆலயத்தை வந்தடைந்தது. இதில் ஏராளமான கிறிஸ்துவ மக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பங்கு தந்தை ஜூஜோ மலாபிரனவால், ஆரோக்கிய நிர்வாகி டிபி சாஜு லாலு போலி தெக்கினியத்து, அருட்தந்தை டினிட்டோ மற்றும் திவ்ய நற்கருணை ஆசிர்வாத ஆலயத்தின் அருட்தந்தை ஜெரோஸ்டின் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.